ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பேசுவது ஒரு முதலமைச்சராக இருந்து பேச வேண்டும். எதை பேச வேண்டும் என்பதை உணர்ந்து பேச வேண்டும். ஒருவரை கொச்சப்படுத்தி பேசினால் நாங்களும் ஒரு ஒரு எல்லை வரை தான் பொறுத்திருப்போம். நாங்களும் பேச ஆரம்பிச்சா முடியல, மோசமாக போயிடும். வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு போகும்போது என்னை எப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார் என்று பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் பார்த்தேன். நான் அதுக்கெல்லாம் கவலைப்படலை. ஒரு அரசியல்வாதி என்றால் இதெல்லாம் கிடைக்கத்தான் செய்யும், ஏச்சும் பேச்சும் வரத்தான் செய்யும். ஆனால் அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அதுக்குன்னு வரையறை இருக்குது. இன்றைக்கு எல்லாமே அந்த வரையறைக்குள்ள இருந்தால் தான் சரியா இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் சென்றால் எங்களுடைய இயக்க தொண்டர்களும் நிர்வாகிகளும் உங்களை விட பன்மடங்கு பேசுவார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணா திமுக நிர்வாகிகளை மிரட்டுவது, தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் மீது வழக்கு போடுவது, எங்கள் முன்னாள் அமைச்சர் மீது வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய் வழக்கு போடுவது, இப்படியெல்லாம் போட்டு அண்ணா திமுகவுடைய உழைப்பை, எங்களுடைய நிர்வாகிகளுடைய உழைப்பை முடக்க நினைக்கின்றார்கள். ஒருபோதும் நடக்காது திரு ஸ்டாலின் அவர்களே. இதுக்கெல்லாம் அஞ்சு கட்சி நடத்தல நாங்க. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை தோற்றுவிக்கின்ற பொழுது எவ்வளோ பிரச்சனை சந்தித்தார்கள். அதே போல இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த கட்சிக்கு வருகின்ற பொழுது பொன்மனச்செம்மல் புரட்சி அந்த டெண்டர் ரத்து பண்ணிடுறாங்க. அந்த ஒதுக்கப்பட்ட நிதியும் அரசாங்கம் ரத்து பண்ணிடுது. அப்புறம் எப்படி இருபது லட்சம் ரூபாய் ஊழல் பண்ண முடியும் அப்படின்னு கேஸ் மேலே போட்டாங்க. அப்படியும் ஒரு கேஸை போட்டாங்க, பொய் வழக்கு போட்டாங்க. நான் நீதிமன்றத்துக்கு போய் நான் உச்ச நீதிமன்றத்தில் தடையான வாங்கினேன். பிறகு இந்த ஆட்சி வந்த பிறகு உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடத்துவேன்னு சொன்னாங்க. உச்ச நீதிமன்றம் உடனே உயர்நீதிமன்றத்துக்கு ஆணை பிறப்பிச்சது. இதை டெண்டர் விட்டது இருநூத்தி முப்பது கோடிங்க, சுமார் இருநூத்தி முப்பது கோடி. பணம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? நானூற்றி பத்து கோடி. டெண்டர் விட்டது இருநூத்தி முப்பது கோடி, பணம் கொடுத்தது நானூற்றி பத்து கோடி. அதில் அப்புறம் ஊழல் நடந்திருக்குல்ல. அதனால் நாங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் நம்முடைய முன்னாள் எம்பி ஜெயவர்தன் போய் புகார் கொடுத்தார், விசாரிக்கல. உயர்நீதிமன்றம் போய் கேஸ் போட்டோம். இப்போ கேஸ் நடந்துட்டு இருந்தது. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தது. இன்றைய தினம் எதிர்கொள்ள முடியாமல் லஞ்ச ஒழிப்புத்துறை இதில் ஆதாரம் இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லி இன்றைக்கு அதை ரத்து பண்ணியிருக்காங்க. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வரும், இதை விசாரிக்கப்படும். நாங்கள் உச்சமன்ற உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வோம். ஏன்னா நீங்கள் இந்த ஒரு கட்டணம் கட்டுறாங்கன்னா அரசாங்கத்தில் இதுக்கு எஸ்டிமேட் போடணும். எஸ்டிமேட் போட்டு அதற்கு ஒப்பந்தம் விடுவாங்க, டெண்டர் எடுப்பாங்க, அப்புறம் அந்த பணி செய்வாங்க, அதுக்குண்டான தொகை கொடுப்பாங்க. இதுதான் நடைமுறை. ஆனால் திமுகவில் டெண்டரை விட்டதற்கு மேலாக அதற்கு மேலே கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது கோடி கொடுக்குறாங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அதிகமாக பணம் கொடுத்துருக்குறாங்க. அதைத்தான் நாங்கள் விசாரிக்க சொல்கிறோம். ஆக உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் என்னை போல நீதிமன்றத்தில் நான் இந்த வழக்கை சந்திக்கிறேன், நான் ஊழல்வாதி இல்லை நிரபராதி என்று நிரூபிக்கலாம்ல. உங்களுக்கு தான் முதுகெலும்பு இல்லை திரு ஸ்டாலின் அவர்களே. அது மட்டும் இல்லை, திமுகவை சேர்ந்த பல அமைச்சர்கள் இன்றைக்கு நீதிமன்ற படிக்கட்டில் ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கிறாங்க. பல இப்பொழுது இருக்கிற அமைச்சர்கள் அப்பொழுது முன்னாள் அமைச்சராக இருந்தாங்க, அம்மா போட்ட வழக்கு இன்றைக்கு பல பேர் தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. அந்த சட்டமன்றத்தில் முன் வரிசையில் இருக்கிற அமைச்சர் பல பேர் வேற இடத்துக்கு போயிடுவாங்க. எங்கே போயிடுவான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இவர்கள் நம்மை பற்றி ஊழல்வாதி என்று சொல்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொறுத்த வரைக்கும், அரசாங்கத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு நேர்மையான ஆட்சி செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் என்பதை மக்களுக்கு தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியை பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்களுக்கு உழைக்கின்ற கட்சி. கஷ்ட நஷ்ட துன்பங்கள் வருகின்ற பொழுது மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து அந்த கஷ்டத்திலிருந்து மக்களை விடுபடுகின்ற ஒரு அரசாக செயல்பட்டது. அதனாலதான் இன்றைக்கு மக்கள் மத்தியிலும் நம்ம அண்ணா திமுக ஒரு நட்பை இருக்கின்றது. எந்த இடத்துல போனாலும் மக்கள் பேசுவது அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. உங்களுடைய ஆட்சி அப்படியே சொல்றாங்க. உங்க கட்சிக்காரனே சொல்றான், திமுக கட்சிக்காரனே சொல்றான், எப்ப திமுக ஆட்சி போகும், எப்ப திமுக ஆட்சி போகும் அப்படின்னு திமுக காரனே எதிர்பார்க்கிறான். அப்படிப்பட்ட ஆட்சி ஒரு அலங்கோல ஆட்சி, மக்கள் வர்ற ஆட்சி தமிழகத்தில் ஸ்டாலின் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அறிவிச்சர் விஜய் பிரபாகர் அவர்களுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அவர் கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களியுங்கள். அவர் நல்லவர், வல்லவர். அவருடைய தந்தை திரைப்பட நடிகராக இருந்தார். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திரைப்படத்திலே தோன்றி மக்களுக்கு சேவை செய்து மக்கள் மனதில் இடம் பிடித்தார். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திரைப்படத்திலே தோன்றி தனக்கென்று தனி முத்திரை பதித்தார். அதே போல கேப்டன் அவர்களும் திரைப்படத்திலே தோன்றி தனக்கென்று முத்திரை பதித்த அவருடைய மகன் அறிவிச்சர் விஜய் பிரபாகர். அவருக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களிப்பீர். கொட்டு முரசு சின்னம் நம்முடைய சின்னம், கொட்டு முரசு சின்னம் நம்முடைய சின்னம், கொட்டு முரசு சின்னம் நம்முடைய சின்னம், கொட்டு முரசு சின்னம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். நான் இப்ப சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. நான் சொல்றத உரத்த குரல்ல ஸ்டாலின் காதுக்கு கேட்கிற மாதிரி உங்களுடைய குரல் இருக்கணும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் கொட்டும் முரசு சின்னத்திற்கு, வாக்களிப்பீர் கொட்டும் முரசு சின்னத்திற்கு, வாக்களிப்பீர் கொட்டும் முரசு சின்னத்திற்கு. நம்முடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி பெற்று பிரமாண்டமான வெற்றி பொதுக்கூட்டங்கள் நடக்க வேணும். வெற்றி விழா கூட்டம் சிறப்பாக நடக்க வேணும். அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை இருக்க வேண்டும். இரவென்றும் பகலென்றும் பாராமல் நாளை முதல் தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கங்கள். எறும்பை போல தேனீக்கு போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு வாக்குகளை சேகரித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் விஜய் பிரபாகர் அவர்களுக்கு கொட்டு முரசினத்திலே வாக்களிக்க நீங்கள் அத்தனை பேரும் பாடுபட வேண்டும். அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இருகரம் கூப்பி வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக பிரதமர் வேட்பாளரே இன்னும் கண்டுபிடிக்கல, இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுபோல நமது வேட்பாளர்கள் எல்லாம் இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம் கிளம்பி ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். எதற்காக சொல்கிறேன் என்றால், திமுக தெரியுமா, அவங்க மாமா, மச்சா, தாத்தா, பேரன், அத்தை, பேத்தி, மாப்பிள்ளை, அது மாதிரி அது மாதிரி உள்ள கேசஸ் தான் நிக்கிறாங்க. பணத்தை நம்பி நிக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் இவர்கள் மூன்று ஆண்டுகளாக தருகின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு பாடம் புகட்ட இருக்கிறார்கள். இன்னொன்னு சொன்னாங்க, அன்னைக்கு பார்த்திருப்பீங்க, பிரைம் மினிஸ்டர் மெட்ராஸுக்கு வந்தப்ப ரொம்ப வருத்தப்பட்டு என் உள்ளத்தை ஒரு விஷயம் நிறுத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னார். அம்மா மாதிரி கம்பீரமான தலைவர், சிங்கம் ஓட்டுறவர், இரும்பு மனிதர். என்ன உறுத்திருந்தாரு? தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி துணையோட இங்க போதை மருந்து மூளை முடுக்கெல்லாம் இங்க புழங்குது அப்படின்னாரு. ஓடிட்டு காட்டு போயிருக்காரு. தேர்தல் முடிஞ்சதும் எல்லாரும் அதுல சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளார போட போறாரு. அதுல எந்த நிதியெல்லாம் உள்ளார மாட்ட போதோ தெரியல. அந்த சாதிக் மேட்டர்ல சொல்ற உண்மையா இல்லையா? இப்பொழுது நான் விளையாட்டுக்காக சொல்ல, சீரியஸா சொல்றேன். இந்த முறை போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் முதல்வராக பிரதமராகிறப்ப மோடி அவர்களுக்கு இங்க ஒரே ஒரு சீட்டு தான் கொடுத்தீங்க. பத்து ஆண்டுகளாக சிறந்த ஆட்சி. அந்த தீவிரவாதிகள்லாம் இந்தியா பக்கம் தலையை வச்சு படுக்க கூட பயப்படுறாங்க. சைனாக்காரன் இப்ப இந்த பக்கம் வாலாட்டுறதே இல்லை. முன்னெல்லாம் இந்தியானா கண்டுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு நாடு, நம்ம பாஸ்போர்ட் எடுத்துட்டு போனாலும் திருப்பி திருப்பி பார்ப்பான், கரெக்டா இல்லையா? இப்ப மோடி அவர்கள் பிரதமரான பிறகு உலக நாடுகள் எல்லாம் மோடி எப்ப வருவார்னு வெயிட் பண்றாங்க. உண்மையா இல்லையா?
இந்தியாவின் கௌரவம், இந்தியாவின் மரியாதை உலக அளவில் உயர்த்தி இருக்கார் மோடி அவர்கள். பொருளாதார ரீதியாக உயர்த்தி வர்றாரு. கொரோனா நேரத்தில் பெரிய நாடுகளே தத்தளித்த பொழுது இந்தியாவின் பொருளாதாரத்தை வீழாமல் பார்த்து கொண்டது மத்திய அரசாங்கம். இன்னும் சொல்ல போனா கொரோனாவுக்கு தடுப்பூசிய நமது நாட்டில் உள்ள இவ்வளவு பெரிய மக்கள் தொகைக்கும் தடுப்பூசி கொடுத்து பிற நாடுகளுக்கும் அனுப்பியது இந்தியா. அந்த அளவிற்கு இந்தியா அன்றைக்கு முன்னேறி வருகிறது. அன்றைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் சொன்னது போல மோடி அவர்கள் ஆட்சி அமைத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலப்ப பத்து இடங்களில் முதலிடத்தில் உள்ள நாடுகள்ல இந்தியா இருந்துச்சு. இப்ப இருபத்தி நாலு தேர்தல் நேரத்தில் ஐந்து இடங்களில் உலக நாடுகளில் முன்னேறிய நாடுகள்ல ஐந்து இடங்களில் ஒரு நாடா இருக்கு. அடுத்த முறை இருபத்தி ஒன்பது தேர்தலப்ப இந்தியா மூன்றாவது பெரிய நாடாக, வல்லரசு நாடாக விளங்கும் என்று நமது உள்துறை அமைச்சர் சொல்லியது உங்களுக்கு தெரியும். அதுபோல இன்னும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு திட்டம் தீட்டி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு மற்றும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தேவையான திட்டங்களை தீட்டி வழங்க இருக்கிறார் மோடி அவர்கள். அவருக்கு ஆதரவு தீட்டுகின்ற விதமாக அவருக்கு நீங்கள் தமிழ்நாட்டிலே மாபெரும் வெற்றியை தருகின்ற விதமாக நமது விருதுநகர் தொகுதியிலே சகோதரி ராதிகா சரத்குமார் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில வெற்றி சின்னமாகிய மோடியின் சின்னமாகிய பாரதிய ஜனதா கட்சியின் சின்னமாகிய தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். நாங்கள் வெற்றி விழாவின் பொழுது உங்களை வந்து இங்கே சந்திக்க வேண்டும். இதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆறு தொகுதிகளிலும் நமது நிர்வாகிகள் இரவு பகல் பாராத இன்னொரு பதினைந்து நாள் நமது வேட்பாளரின் வெற்றிக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி அயராது உழைத்திட வேண்டும், உழைத்திட வேண்டும் என்று கேட்டு வாக்களிப்பீர். நமது வெற்றி சின்னம் தாமரை.